ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ப்ரொஃபசர் கே வேகடரமணன் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எண்பத்தி நாலு வயசான பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களா எப்படி அவங்களோட மூமெண்ட்டை வந்து பெசிலிடேட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அவங்களால எந்த ஒரு மூமெண்ட் பண்ண முடியாம இருக்கிறப்ப பேசிவ் மூமெண்ட் நம்ம வெளிப்புறமா இருந்து அவங்களுக்கு பயிற்சிகள் பண்றோம் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன ஆகும் அப்படின்னா மசில் பவர் தசைகள் வந்து கொஞ்சம் உறுதியானதுக்கு அப்புறம் அவங்களால என்கரேஜ் அவங்க ஒரு தடவை பண்ண விடாமடா நிறைய முறை என்ன பண்ணணும்னா அவங்கள தலைக்கு மேல கை எடுத்து வைக்க சொல்றது பகுத்துல வந்து கை மடக்கி வச்சு நீட்ட சொல்றது இந்த மாதிரி அவங்களுக்கு என்னென்ன மூமெண்ட் வருதோ முதல்ல அந்த மூமெண்ட்டை வந்து நல்லா என்கரேஜ் பண்ணிட்டு வராத மூமெண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் கான்சென்ட்ரேட் பண்றப்ப இன்னும் சரியாவாங்க இப்ப அவங்களுக்கு அதே தான் ஃபர்ஸ்ட் நம்ம பேசிவ் மூவ் வெளிப்புறத்துல வந்து அவங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மசில் பவர் நல்லா இருக்கிறதுனால அவங்களுக்கு ஆக்டிவ் மூமெண்ட்ஸ் சொல்லிட்டு இந்த பயிற்சி லிங்க் கொடுத்துருக்கோம் அத பாருங்க உங்களுக்கே வித்தியாசம் தெரியும் தேங்க்யூ இப்ப இவங்களுக்கு பாத்தீங்கன்னா இவங்களோட வயசு வந்து எண்பத்தி ஏழு சரியா நம்ம இவங்களுக்கு என்ன நம்ம டார்கெட் பிக்ஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னா இவங்களோட ஒர்க் ஆக்டிவிட்டிஸ் ஏடிஎல் சொல்லி சொல்லுவாங்க டெய்லி ஆக்டிவிட்டிஸ் வந்து அவங்கள யாரையும் டிபெண்ட் பண்ணாம இருக்கிற மாதிரிதான் நம்ம இவங்களுக்கு பிளான் பண்ணிருக்கிறோம் சரியா அதுபடி இவங்களும் பண்ணிட்டு இருக்கிறாங்க முன்னாடி இருந்ததுக்கு இப்ப நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு இப்ப பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் வித் சப்போர்ட்ல நிக்கிறாங்க இவங்க வந்து இவங்களோட ஏஜ் தான் எயிட்டி செவன் ஆனா அவங்களோட மென்டல் ஸ்ட்ரென்த் வில் பவர் எல்லாமே வந்து தான் இருக்கு அந்த அளவுக்கு ஃபைட் இப்ப பாத்தீங்கன்னா ஏதா இருந்தாலும் வந்து எவ்வளவுக்குள்ள நம்ம பேஷண்ட்ஸ் நிக்க வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நிக்க வைக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே பிளட் சர்க்குலேஷன் வந்து ரத்தம் ஓட்டம் நல்லா உடம்புக்கு போக ஆரம்பிக்கும் ஸ்டாண்டிங் பேலன்ஸுக்கு அடுத்து நம்ம நடக்கிறது ரொம்ப எளிமையா இருக்கும் இப்ப என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து நிக்கிறதுக்கு வித் பேக் பின்னாடி வந்து சவுத் சப்போர்ட்ல வால் சப்போர்ட்ல நிக்க வைக்கிறோம் நிக்க வைக்கிறப்ப அவங்களுக்கும் கான்பிடன்ஸ் லெவல் அதிகமாக நம்மளால நிக்க முடியும்ல ஆனா இவங்க நிக்க வச்சுட்டு நீங்க செல்போன் பேசிட்டு அல்லது சீரியல் பார்க்கவோ போயிடக்கூடாது நீங்களும் கடைசி முடியும் நிக்கணும் கொஞ்சம் ஷேக் ஆனாங்கன்னா புடிச்சுக்குவாங்க முதல் நாள் அந்த மாதிரி இருக்கும் நாளாக நாளாக அவங்க பழகிருவாங்க சரியா தைரியம் நீங்க நீ புடிக்க வேண்டாம் சரியா இப்போ வந்து நார்மலா வந்து இனிஷியலா எல்லாரும் நடக்கிறது வந்து வாக்கர்ல வாக் பண்ணுவாங்க அந்த ஸ்ட்ரோக் வாக்கர்ல வாக் பண்ணுவாங்க இவங்களுக்கு வந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னா நான் பிடிச்சிட்டு வந்து நடக்க வைக்க போறேன் அவங்களுக்கு என்னன்னா சைக்காலஜிக்கலா அவங்களால நடக்க முடியும் சீனியர் சிட்டிசன்ல ஆள் பக்கத்துல இருக்கிறாங்க நம்ம தைரியமா நடக்கலாம் அப்படின்ற ஒரு கான்பிடன்ஸ் இருக்கிறதுனால நம்ம கூட நடக்கிறப்ப அவங்களோட வாக்கிங் பேர்டன் கைட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும் சோ நம்ம கூட இருக்கிறப்ப இன்னும் கம்ஃபர்டா இருப்பாங்க கம்பேர்தன் வாக்கர் சரிங்களா இந்த சின்ன நம்ம என்ன பண்ண முடியுமோ கிரியேட்டிவா நம்ம பண்றோம் சரிங்களா அதுதான் தேங்க்யூ நடங்க மெயின் கான்செப்ட் என்னன்னா கேத்துக்கா கலசிக்கோடது மேக்சிமம் ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ்க்கு எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் ரெக்கவர் பண்ணி அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் டெய்லி ஆக்டிவிட்டீஸ வந்து பண்ண வைக்க முடியும்ன்றதுதான் எங்களோட மெயின் அச்சீவ்மெண்ட் அவங்க வந்து எயிட்டி செவன் இயர்ஸ் நல்லா கோஆப்ரேட் பண்றாங்க இது வந்து ஒரு மெயினா வந்து நீங்க பயப்பட வேண்டாம் ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா நம்மளால எதுவும் பண்ண முடியாதுன்னு இப்ப இவங்களே பாத்தீங்கன்னா இவங்களே உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ரோல் மாடலா இருப்பாங்க ஏன்னா இவங்க இந்த ஏஜ்ல வந்து இவங்க ஒரு ஒன் மந்த்க்குள்ளதான் ஆகுது நம்ம பிசியோதெரபி ஸ்டார்ட் பண்ணி ஒரு த்ரீ ஒரு ஃபைவ் டேஸ்க்குள்ள தான் ஆகுது இந்த இடத்துக்குள்ள நம்ம என்ன பண்ண முடியும் கிரியேட்டிவா பண்ணணும் நம்ம ஒரு இடம் போறோம்னா அங்க எக்ஸ்க்ளூசிவா எல்லா பொருட்களும் இருக்கணும்ன்றது கிடையாது இருக்கிற இடத்துல கரெக்டான பர்சன்ஸ் கரெக்டா உங்களை அசஸ் பண்ணி கரெக்டா மூவ்மெண்ட் பண்ணி பிசியோ பண்ணி உங்களால் நடக்க முடியுறதுக்கு தான் இவங்க வீடியோ எடுத்திருக்கிறோம் இவங்களும் வந்து நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க என்ன சொல்றதுக்குலாம் வீடியோலாம் எடுத்துக்கலாம் சார் பிரச்சனை கிடையாது சார் அப்படின்னாங்க கூட இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நன்றி சோ அமிர்தா பிசியோ நிறைய வந்து ஃப்ரீ சர்வீசஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க திங்கள தோறும் வந்து இலவசமா வந்து பக்கவாதம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க இந்த ட்ரீட்மெண்ட் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கணும்ன்றது எங்களோட மெயின் கான்செப்ட் தேங்க்யூ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் பேஷன்ஸ் வந்து மேக்சிமம் நம்ம சொல்றது என்ன சொல்றோம் அப்படின்னா அவங்க உட்கார்ந்து இருக்கிறப்ப ஜாயிண்ட் லெவல் வந்து கீழே கிராவிட்டி ஓரியன்டா கீழே இழுக்கும் இழுக்கிறப்ப வந்து சப்ளக்சேஷன் ஆகும் ஸோ அதுக்காக தான் என்ன பண்ண சொல்றோம் அப்படின்னா சோல்டர் இமோபிளைசர் போட சொல்றோம் ஆனா இவங்க இந்த பேஷண்ட் என்ன பண்றாங்கன்னா ரொம்ப கிளவரா வந்து இந்த ஒரு துணியவே அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி டு ப்ரிவென்ட் த சப்ளக்சேஷன் அப்படின்றதுல வந்து பண்ணிருக்கிறாங்க கிரியேட்டிவா இருந்தது எக்கனாமிக்கல் சொல்றேன்னா இது போக டவல்ல நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா அந்த டவல்ல அந்த காலத்துல போடுவாங்க டவல் வச்சா இன்னும் நல்லா புல் ஃபுல்லா இருக்கும் சரியா இப்ப நம்ம இதுல போட்டு பாடுவோம் போட்டு பாப்போம் அவங்களுக்கு எப்படி இருக்கேன்னு பாப்போம் இது அவங்களே வந்து கிரியேட்டிவா பண்ணிருக்கிறாங்க சொன்னதுக்கு

சரி பண்ணலாம் நல்ல இப்ப பாருங்க எப்படி கட்ட பாருங்க இப்போ பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்லா எல்லா சைடுமே வந்து அவங்களுக்கு கவர் ஆயிருது நீங்க வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா தோல்டரும் வந்து நல்ல நியூட்ரல் பொசிஷன்ல இருக்கு ஓகே தேங்க்யூ